ஈர்ப்பு விதி சொல்வது எளிது. நீ நம்புவது உன்னிடம் வந்து சேரும். உன் மனதில் விதைத்த விதைதான் நாளை உன் நிஜமாக முளைக்கும். நீ யோசிப்பதைப் போலதான் உன் வாழ்க்கை உருவாகிறது. நன்றி சொல்வது இன்னும் அதிக நன்மையை ஈர்க்கும் காந்த சக்தி. நீ விரும்புவதை மனதில் படம் போட்டு உணர்ந்தால் அது நிஜமாகும். உன் மனம்தான் உன் எதிர்காலத்தை எழுதும் எழுத்துக்கோல். நீ சொல்வதல்ல முக்கியம், நீ உணர்வதுதான் ஈர்ப்பை உருவாக்கும். முடியும் என்று நினைப்பவன் வெற்றியாளன், முடியாது என்று நினைப்பவன் தோல்வியாளன். நீ எதை அதிகமாக சிந்திக்கிறாயோ அதைதான் உன் வாழ்க்கை உன்னிடம் தரும். கோபம், பயம், சந்தேகம் இவையெல்லாம் ஈர்ப்பின் கதவை மூடும். சந்தோஷமாக இருப்பவன் இன்னும் சந்தோஷத்தை கவர்கிறான். உன் மனதை மாற்றினால் உன் உலகமே மாறிவிடும். நினைத்ததை ஈர்க்கிறோம், விரும்பியதை அல்ல. வாழ்க்கை ஒரு கண்ணாடி போல. நீ என்ன காட்டுகிறாயோ அதைதான் திரும்ப காட்டும். உன் சிந்தனைதான் உன் விதியை உருவாக்கும் கருவி. எந்த நிலைமையிலும் நல்லதை மட்டுமே நினை, நல்லதே நிகழும். உன் வாழ்க்கை இன்று இப்படி இருக்கிறது என்பது நீ நேற்று சிந்தித்ததின் விளைவு. உன் மனம் நம்பினால் அசாத்தியம் என்றாலும் அது சாத்தியமாகும். ஈர்ப்பு விதி கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அதன் பலன் வாழ்க்கையில் தெரியும். நீ ஆசைப்படுவது உன்னிடம் வராது, நீ உண்மையிலேயே நம்புவது உன்னிடம் வரும். பிரபஞ்சம் உன் உணர்வுகளுக்கே பதில் தரும், உன் வார்த்தைகளுக்கல்ல. சிறிய நன்றி கூட பெரிய அதிசயங்களை ஈர்க்கும். உன் மனம் ஒரு காந்தம் போல. நல்ல எண்ணங்கள் நல்லதை ஈர்க்கும், கெட்ட எண்ணங்கள் கெட்டதை ஈர்க்கும். வெற்றியை கற்பனை செய், அது உன்னிடம் வந்து சேரும். நீ யாராக வேண்டும் என்று எண்ணுகிறாயோ அப்படியே வாழத் துவங்கு. எதிர்மறை சிந்தனை கதவை மூடுகிறது, நேர்மறை சிந்தனை கதவை திறக்கிறது. உன் மனதை வெல்லும் போதுதான் உலகத்தையும் வெல்ல முடியும். மனதை தூய்மையாக்கினால் வாழ்க்கை அழகாக மாறும்.